Hello guys, welcome to PSD gaming channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அண்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஃபேஸ் கேம் வீடியோன்னு சொல்லலாம். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் என்னோட எப்படி சொல்ல, இதுக்கப்புறமா வந்து லைவ்லாம் வராது கைஸ். 1 week or 2 weeks வந்து லைவ்லாம் வராது. அண்ட் ஏன் வராதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு லைக் என்னன்னு தெரில, கொஞ்ச நாள் வந்து எனக்கு லைக் தலைவலி வர ஆரம்பிச்சிட்டு. என்னடா பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் போயிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டு லைவ் போடணுமாங்கிற மாதிரி ஒரு தலைவலி ஆரம்பிச்சிட்டு கிளியராக பண்ண போகிறோம். ஆனாலும் பட் எனக்கு இந்த மாதிரி தாட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ இதுக்கப்புறமா நான் வீடியோ தான் போட போகிறேன். வீடியோ ஷார்ட்ஸ் இந்த மாதிரி போட போகிறேன். அண்ட் ஏன் இதை வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயே போட்டேன் ஆல்ரெடி. சில பேர் பார்ப்பீங்க, சில பேர் பார்க்க மாட்டீங்க. ஸோ அதுக்காக ஒரு வீடியோவாக போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் போட்டுட்டேன். அண்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் வந்து லைவ் தான் வர மாட்டேன் தவிர்த்து வீடியோ ஷார்ட்ஸ் இது ரெண்டுமே நான் வருவேன். லைக் வருவேன் மீன்ஸ் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். அண்ட் இது வீடியோ வந்து எடிட் பண்ண மாட்டேன், அப்படியே அப்லோட் தான். பேசிட்டேன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். கட்டு எந்த கட்டும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக அப்லோட் பண்ணிடுவேன், அவ்வளோதான். மற்றும் LPG bro and Mouli Jeevan 3 பேருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கண்டிப்பாக வந்து லைவாக போட மாட்டேன், தவிர்த்து உங்கள் கூட தான் ப்ளே பண்ணுவேன். நீங்கள் என்ன கேம் கூப்பிட்டாலுமே நான் வருவேன். Okay bros. And LPG bro கண்டிப்பாக நீங்கள், ஏன்னா நீங்கள் அவுட்லாஸ் ப்ளே பண்ணுவீங்க. போன வாரம் அதுக்கு முன்னாடி வாரம்லாம் எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, அதனால வர முடியல. ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக ப்ளே பண்ணுவோம். நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் இதுக்கப்புறம் கேம்ஸ். ஓகேங்களா கைஸ்? இவ்வளோ தான் இதுதான் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் இதுக்கு அப்கமிங் வீடியோஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Spiderman 2 and Stellar Blade வந்து முடிக்கணும். அது பற்றி தான் வீடியோவாக வரும். ஒன்றும் இல்லை, கேம் ப்ளே வீடியோ தான், வேறு என்ன வரும் வீடியோவாக. அப்புறமா நேற்று தான் வந்து ஷெட்யூல்லாம் போட்டேன். என்ன மாதிரி ஷெட்யூலு அந்த மாதிரி ஸ்டெல்லார் பிளேட் ரெண்டே ரெண்டு கேம் தாங்க. இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு ஒரு கேம், நைட் 8 மணிக்கு ஒரு கேமு, லைக் அப்படி தான் எடுக்கலாம். ஏன் தெரில, திடீர்னு ஒரு மாதிரி எதுக்குங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுதான் வந்து இப்போ பிரச்சனை, மற்றபடி ஒன்றும் இல்லை. பார்ப்போம், 1 வீக் ஆகும், 2 weeks or 1 month. எனக்கு எப்போ தோணுதோ திரும்பியும் லைவ் வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அன்சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டு போக வேண்டாம். நான் லைவ் தான் வரமாட்டேன்னு தவிர்த்து வீடியோலாம் போட்டிருப்பேன், வீடியோ ஷார்ட்ஸ்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ thanks for வாட்சிங். இவ்வளோ நாள் எனக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நிறையா பேர் வந்து லைவில் நிறையா சப்போர்ட்டும் கொடுத்தீங்க. டெவில் ப்ரோ, டிஜிபி பேர் மென்ஷன் பண்ணலப்பா, ஏன்னா யார் பேரையாச்சும் நான் விட்டுருவேன்.
விட்டுட்டேன்னா அது பஞ்சாயத்து ஆகிட போகுது, ஏன் ப்ரோன்னு கேட்பாங்க, வேண்டாம் விடுங்க. ஸோ அதான் இந்த நிறையா பேர், ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அது உங்களுக்கே தெரியும் யாரெல்லாம் வருவீங்கன்ட்டு. ஸோ வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் அகெயின் லைவ் வர ட்ரை பண்ணுறேன். ஆனால் அதுக்கு எப்படினாலும் 1 வீக் ஆயிரும். ஸோ thank for வாட்சிங். <laughs> Bye guys.